முதியவர் ஒருவர் ஓய்வு பெற்று வீட்டில் தனிமையில் இருந்தார். படித்தவர், மனைவி பிள்ளைகள் இல்லை. ஆனால் கொஞ்சம் துடுக்குத்தனம் நிறைந்தவர். மற்றவர்களை எளிதாக குறை கூறுபவர். அவருக்கு பக்கத்து வீட்டில் புதிதாக ஒருவன் குடி வந்தான். அவனுக்கு ஆக்டிங் டிரைவர் வேலை. யாராவது தங்கள் காரை ஓட்ட டிரைவர் வேண்டுமென்று அழைக்கும் போது போவான். மற்ற நேரங்களில் வீட்டில் இருப்பான். இவருக்கு அவன் மேல் சந்தேகம். திடீரென நள்ளிரவில் கிளம்பி போகின்றான். காலை எட்டு மணிக்கு வீடு திரும்புகின்றான். சில நாட்களில் மாலையில் போகின்றான், இரவில் வீடு திரும்புகின்றான். ஒருவேளை அவன் திருடனாக இருப்பானோ என நினைத்தார். இந்த எண்ணம் நாள் நாளாக நாளாக வலுப்பெற்றது. தன் நண்பர்களிடம் அவனை பற்றி சொன்னார். காய்கறி பழம் விற்க வருபவர்களிடம் தன்னுடைய சந்தேகத்தையும் சொன்னார். அந்த ஆள் திருடன் என்கிற வதந்தி மெல்ல மெல்ல பரவியது. ஒரு கட்டத்தில் போலீசாரே அவனை சந்தேகத்தின் பேரில் கைதும் செய்தனர். ஆனால் அவன் அப்பாவி. அவன் ஒரு டிரைவர் தான் என்பதும் நிரூபணமானது. அவனை விட்டு விடுவித்து விட்டார்கள். ஆனால் அந்த டிரைவருக்கு மன உளைச்சல் அதிகமானது. நான் என்ன திருடனா? என்னை போய் கைது செய்து விட்டார்களே, எல்லாம் இந்த பக்கத்து வீட்டு பெரியவரால் தானே நடந்தது என்ற கோபமும் ஆத்திரமும் அவனுக்கு இருந்தது. அவன் அந்த முதியவர் மேல் மான நஷ்ட ஈடு வழக்கும் தொடர்ந்தான். வழக்கம் விசாரணைக்கு வந்தது. நீதிபதியிடம் முதியவர் சொன்னார், நான் யாரையும் காயப்படுத்தவில்லை, வாய் வார்த்தையாக எதையோ சொன்னேன், அவ்வளவுதான் என்றார். நீதிபதியிடம் அந்த டிரைவர் சொன்னார், போலீசால் தான் எப்படியெல்லாம் அலைக்கழிக்கப்பட்டதையும் அந்த அவமானத்தால் மனது பாதித்ததையும் பெரியவர் பரப்பிய வதந்தியால் தான் என்பதை எடுத்தும் சொன்னான். நீதிபதிக்கு டிரைவரின் நிலையும் பெரியவரின் வீம்பும் புரிந்தது. முதியவரை அழைத்து, நீங்கள் ஒரு காரியம் செய்யுங்கள். உங்கள் பக்கத்து வீட்டுக்காரரை பற்றி நீங்கள் சொன்ன அனைத்து விஷயங்களையும் ஒரு பேப்பரில், ஒரு காகிதத்தில் எழுதி அந்த பேப்பரை துண்டு துண்டாக கிழித்து போகிற வழியெல்லாம் ஒவ்வொரு துண்டாக போட்டுக்கொண்டே செல்லுங்கள். நாளை காலை வாருங்கள் என்றார். அடுத்த நாள் அந்த முதியவர், டிரைவர் இருவருமே கோர்ட்டில் ஆஜரானார்கள். நீதிபதி கேட்டார். முதியவரை அழைத்தார். நான் சொன்னது போல செய்தீர்களா என்றார். அந்த முதியவரும் ஆமாம் ஐயா என்றார். சரி, இன்று இப்பொழுது நீங்கள் நே நேற்று நீங்கள் வீசியிருந்த அந்த காகித துண்டுகளை அனைத்தையும் சேகரித்துக் கொண்டு வாருங்கள் என்றார். முதியவருக்கு ஒரே அதிர்ச்சி. அதன் பிறகு நான் தீர்ப்பு சொல்கிறேன் என்றார். உடனே முதியவர் நீதிபதி பார்த்து நீதிபதியை பார்த்து கேட்டார், அது எப்படி ஐயா முடியும் என்று. அந்த காகித துண்டுகள் காற்றில் பறந்து சிதறி இருக்குமே, அதை போய் எப்படி நான் கண்டுபிடிப்பது, முடியாதில்லையா என்று கூறினார் அந்த முதியவர். அப்படி பதிலுக்கு நீதிபதி சொன்னார், அப்படிதான் நீங்கள் சொன்ன வார்த்தைகளும் திரும்பி பெறவே முடியாதவை. ஒருவரின் வாழ்க்கையை பாதிக்கும் ஆற்றல் கொண்டவை. நம் வாய்க்கு நாம் தான் எஜமானாக இருக்க வேண்டும். அப்போதுதான் நாம் சொல்லும் வார்த்தைகளுக்கு நாம் அடிமைகளாக மாறாமல் இருப்போம். உண்மையில் வதந்தி என்பது ஒரு திருடனை விட மோசமானது. ஏனென்றால் அது ஒரு மனிதனின் மதிப்பு, மரியாதை, கண்ணியம், நல்ல குணம் அனைத்தையுமே களவாடி விடுகிறது. அவற்றை அந்த மனிதருக்கு யாராலும் திருப்பி தர முடியாது. இந்த வழக்கின் தீர்ப்பு எப்படி வேணாலும் இருக்கட்டும், நீதிபதி முதியவருக்கு சொன்ன அறிவுரை இன்றைய சூழலில் அனைவரும் பின்பற்ற வேண்டிய பாடம்.
இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க.